bhavana yogi babu அப்படி என்ன தான் பிரச்சனை? தீவிரமா இந்த விஷயம் பேசும் பொருளாக மாறிருக்கு. bhavana இதுக்கு விளக்கம் கொடுத்து இருக்காங்க. ரீசெண்டா ravi mohan சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் துவக்க விழாவை சென்னையில் நடத்தினார். இந்த விழாவை தொகுப்பாளினி பாவனாதான் தொகுத்து வழங்கினார். அந்த சமயத்தில் யோகிபாபுவை bhavana கடுப்படைய செய்த சம்பவம் பெரும் புரளியை ஏற்படுத்தியிருக்கிறது. bhavana பேசும்போது ரொம்ப கடுப்பாகுது நமக்கே. எங்க இருந்தீங்க நீங்க? உங்களை நான் பார்க்கவே இல்லையே, முன்னாடி வாங்க, மைக்க புடிங்க, கொஞ்சம் எழுந்திருங்க என யோகிபாபுவை பார்த்து சொன்னார் bhavana. உடனே யோகிபாபுவும் மைக்கை வாங்கிக் கொண்டு எழுந்து நின்றார். அதன் பிறகு கொஞ்சம் மைண்ட் கேம் விளையாடலாமா, உங்க மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுது என கேட்டார் bhavana. என்னை வச்சு ரவி சார் படம் பண்றாரு, அந்த படம் நல்லா வரணும், அவருடைய தயாரிப்பு நிறுவனமும் நல்லபடியா வளரணும் என yogi babu கூறினார். உடனே bhavana நல்லவரு மாதிரி பேசுறீங்க, அதை தாண்டி என்ன நினைக்கிறீங்க என கேட்டார். இதை கேட்டதும் yogi babu கொஞ்சம் கடுப்படைய, பின்ன நான் பின்னாடி நிற்கும் போது அந்த மனுஷனுக்கு வழி விடாதீங்க, சேர் போடாதீங்கன்னு உன்னை மாதிரி நான் நினைக்கலையே என yogi babu கூறினார். இந்த வீடியோ வைரல் ஆச்சு. வொர்ஸ்ட் பிஹேவியர் bhavana என டேக் செய்து வருகின்றனர். இப்பிரச்சனைக்கு பதிலளிக்கும் விதமான bhavana தனது இன்ஸ்டாகிராம் பதிவிட்டுள்ளார். மக்களே, எனக்கு அதிர்ச்சியாக இருக்கு. ஜாலியாக பேசிக்கொண்டதை பலரும் தவறான கோணத்தில் பார்த்து அதை பகிர்ந்து வைரலாக்கி சர்ச்சைகளை உருவாக்கி வருகிறார்கள். வெறும் முப்பது செகண்ட் வீடியோவை பார்த்துவிட்டு பலரும் பல கதைகளை வெறுப்புகளால் சர்ச்சைகளை உருவாக்கி ஒட்டுமொத்த மரியாதையும் சீர்குலைக்க பார்க்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் ஜாலியாக தான் பேசினோம். அதை புரிந்து கொள்ளாமல் சிலர் வெறுப்பை பரப்புகிறார்கள். இப்படியான வெறுப்பான போலியான தகவல்களை பரப்புவதை உஷாராக இருந்து தவிர்த்துவிடுங்கள். இதுபோன்றவர்களிடம் ஜாக்கிரதையாக தள்ளியே இருங்கள். எதையும் உடனே நம்பிவிடாதீர்கள். மீம்ஸ், ட்ரோல்ஸ் என்ற பெயரில் தவறான தகவல்களை வெறுப்பை பரப்புகிறார்கள். வாழ வாழ விடு என்று பதிவிட்டிருக்கிறார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.